எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். உன்னுடையதை எதை இழந்தாய்? எதற்காக நீ அழுகிறாய்? எதை நீ கொண்டு வந்தாய்? அதை நீ இழப்பதற்கு. எதை பதைத்திருந்தாய்? அது வீணாகுவதற்கு. எதை நீ எடுத்துக்கொண்டாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது. எதை நீ கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது. எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றவருடையதாகிறது. மற்றொரு நாள் அது வேறொருவருடையதாகும். இந்த மாற்றம் உலக நியதியாகும்.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பா சார்ட் வாங்கி ஒட்டி வச்சு காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளையும் படிக்க சொல்லி கொடுத்ததுனால நான் கற்றுக்கிட்டது தாங்க இந்த கீதாச்சாரம்.